ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்க கூடாது என வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சியில் இப்போது அறுபத்தி ஐந்து வார்டுகள் உள்ளது. திருச்சி மாநகரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு மாநகரை சுற்றி உள்ள ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைத்து நூறு வார்டுகள் கொண்டதாக திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி விரிவாக்க பணிகளுக்காக அருகிலுள்ள ஊராட்சிகளை இணைக்கவும் வார்டுகளை சீரமைக்கும் பணிகளையும் மாநகராட்சி மாவட்ட நிர்வாகிகள் பணிகளை தீவிரமாக தொடங்கினர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் அதவத்தூர் மற்றும் மணிகண்டம் பகுதியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களது பகுதியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராம பகுதியை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் அனுமதித்தனர். தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண் ஒருவர் மயங்கி விழுந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
தலையிடு தலையிடு ஏர்போர்ட் விரிவாக்கம் என்ற ஏர்போர்ட் விரிவாக்கம் என்ற
இங்கிட்டு இல்லடா அவரு. இங்க தான்டா இருந்தாரு. இரு, நான் பார்த்துட்டு உன்னை கூப்பிட்றேன் பாரு.
தண்ணி அடிங்க, தண்ணி அடிங்க.